நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆவின் பாலகத்தில், அதாவது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் உள்ள இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கண்ட் வந்திருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது என்றைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா 23/11/2018 டேட்டில் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் உள்ள ஆவின் பாலகத்தில் தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா Manager போஸ்ட்டுக்கு, டெய்ரி மில்க்குடைய Manager போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வேக்கண்ட் இருக்குது. அதுக்கு சேலரி பேக்கேஜ் பார்த்திங்கன்னா 35,900 ரூபாயிலிருந்து 1,13,500 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. இதில் 2 வேக்கண்ட் இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து எஸ்சி கேட்டகரிக்கு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா எம்பிசி டிஎன்சி இந்த கேட்டகரிக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து Technician, Electrical Technician வந்து தேவைப்படுது. அது 2 பேர் தேவைப்படுது. அதுக்கு சேலரி பேக்கேஜ் பார்த்திங்கன்னா 19,500 ரூபாயிலேருந்து 62,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கும் பார்த்திங்கன்னா எஸ்சி கேட்டகரியில் ஒரு ஆளும், அப்புறம் எம்பிசி கேட்டகரியில் ஒரு ஆளும் தேவைப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா Technician பாய்லர் Technician வந்து ஒரு ஆள் தேவைப்படுது. சேலரி பேக்கேஜ் பார்த்திங்கன்னா 19,500 ரூபாயிலேருந்து 62,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து ஒரே ஒரு போஸ்ட் தான், அது வந்து ஜிடி கேட்டகரிக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது போஸ்ட் பார்த்தீங்கன்னா light vehicle driver. Light driving licence இருந்தாலே போதுமானதான். இதுக்கு வந்து சேலரி பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலேருந்து 62,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. இதோடைய வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வேக்கண்ட்டு. இதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் போஸ்ட் மூலமாக தான் அப்ளை பண்ண முடியும். இந்த போஸ்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த வெப்சைட்டில் போய் இந்த வெப்சைட்டுடைய லிங்க், அதாவது www.avinmilk.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட் தான், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் பிடிஎஃப் ஃபைலை இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நோட்டிஃபிகேஷனை. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வெப்சைட்டில் வந்து அவங்க வந்து ஃபார்மை வந்து கொடுத்துருக்குறாங்க, அப்ளிகேஷன் ஃபார்மு. அதில் டவுன்லோடு பண்ணி நீங்கள் வந்து இதில் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஜெராக்ஸ் காப்பீஸ், டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதோ, அதாவது நீங்கள் என்ன ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு ரிலேட்டடான சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் போஸ்ட் மூலம் தான் பண்ணணும். அது என்ன அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னா, the general manager, Tirunelveli district cooperative milk producers union limited, Rettiyarpatti road, Tirunelveli 627007 அப்படிங்கிற அட்ரஸ்க்கு தான் நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணணும், அல்லது நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் பண்ணணும். இது மாதிரி பண்ணால் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷனை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. இந்த அப்ளிகேஷன் வரக்கூடிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 12/12/2018 தேதி, டிசம்பர் 12ஆம் தேதி மாலை 5:30 மணிக்குள்ளே அவங்க கைக்கு வந்து கிடச்சிடணும். அப்படி கிடச்சா மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. அப்படி வரல அப்படின்னா இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
ஸோ அட்ரஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கூட கொடுத்துருக்குறாங்க. General Manager, Tirunelveli District Cooperation Milk Production Union Limited, Tirunelveli 7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா கீழே கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கலாம். டவுன்லோடு பண்ணிட்டு அந்த அப்ளிகேஷன்ஸோடைய லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மேனேஜர் போஸ்ட்டுக்கு மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன்ஸு. சப்போஸ் நீங்கள் Technician போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் இங்கே டவுன்லோடு பண்ணிக்கோங்க. இப்போ டவுன்லோடு பண்ணிங்கன்னா இங்கே Technician போஸ்ட் வந்துடும். இதை நீங்கள் பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த போஸ்ட்டு வந்து தேவையில்லை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க வீட்டில் அவங்க ரிலேட்டிவ்ஸ் இதெல்லாம் அவங்களுக்கு யாருக்காவது இந்த videos வந்து பயனுள்ளதாக இருக்கலாம். ஸோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து இது போன்ற வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் ஒன்றரை சேனலை subscribe பண்ணிக்கோங்க.